சிங்கப்பூரில் இப்போ சென்னை வாசம்தான், எங்கும் சென்னை பிராண்டின் சமையல் மேஜிக் தான். சென்னை பிராண்ட் பொன்னி ரைஸ், அன்புள்ள லேடிஸ் சாய்ஸ். சென்னை பிராண்ட் பாஸ்மதி பிரியாணி ருசி மணிமணியாய் துவரைதால் ஹெல்தி டேஸ்டி சன்ஃப்ளவர் ஆயில்.
சூப்பர்.
இவையாவும் உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
வந்தே மாதரம். நம்ம thamizharavimaniyan Rajinikanth அரசியலுக்கு வரலை அப்படின்ன உடனே மனசு வெறுத்து போய் விரக்தியாகி அரசியலேருந்து விலகிட்டதாக அறிவிச்சிருக்காரு. நிறையா காரணங்கள் சொல்லியிருக்காரு. நல்லவர்களை, யோக்கியமானவர்களை, தேசபக்தர்களை கண்டுகொள்வதில்லை மக்கள், கழகங்கள் அப்படியே பொறியோடி போய்விட்டது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு. ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். அவர் ஜெபமணி ஜனதா, நெல்லை ஜெபமணி தலைமையில் தமிழக ஜனதான்னு ஒரு கட்சி இயங்கிச்சு. அந்த கட்சியில் அவர் செயலாளராக இருந்தார் 89ல். அதாவது பெருந்தலைவர் காமராஜரால் thamizharavimaniyan என்று அழைக்கப்பட்டவர். பெருந்தலைவர் காமராஜர் மறைவுக்கு பின்னர் பழைய காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ் தான் இருந்தார். 1977 ஸ்தாபன காங்கிரஸ் 2-3 கட்சி சேர்ந்து ஜனதா கட்சியாக மாறிச்சு. அப்பவும் ஜனதாவில் தான் இருந்தார், அவர் ஜனதா கட்சியில் தான் இருந்தார். அதற்கு பிறகு இந்த விபி சிங்கெல்லாம் வந்த அப்புறமா கொஞ்சம் குழப்பம் ஏற்பட்டு திமுக காரங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அது நடுவில் இருந்தாலும் விட்டுறேன். 1989 வந்திருந்தாங்க. அப்போ தான் பாம்பூர் ஹோட்டலில் அஜித் சிங், டாக்டர் சுப்பிரமணிய சாமி, அப்புறமா டாக்டர் சந்தோஷம் 3 பேரும் இருந்தாங்க. அப்போ அங்கே போய் கருணாநிதியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க டெல்லியிலேருந்து. அப்போ இந்த ஸ்தாபன இந்த ஜனதா கட்சிக்காரங்க ஒரிஜினல் காமராஜ் தொண்டர்கள்லாம் போய் ஒரே தகராறு பாம்பூர் ஹோட்டலில். அவங்க யாரையும் மதிக்கல. அப்புறம் தகவல் எங்கள் அப்பா கிடைச்சோன்னா நான் அவரை எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் அங்கே போய் பேசணும். சண்டை நக்கல் அடித்தான் சுப்பிரமணிய சாமி. எங்கள் அப்பாவை பார்த்து நான் ஹெல்மெட் எடுத்துகிட்டு அடிக்க போனேன். டாக்டர் சந்தோஷம் மாத்திரம் இல்லைன்னா அன்றைக்கி அடித்து மண்டையை உடச்சிருப்பான் அந்த ஆளுனா. அதுக்கப்புறமா தான் தெரியுது அவர் ஈழம் அமையறதுக்காக பாடுபட்ட டெலவு கூடலாம் நின்று போட்டோ எடுத்துருக்கிறாருன்னு. எதுக்கிட்ட எங்கள் அப்பாவை கிண்டல் பண்ணாங்கிறது இப்போ தான் தெரியுது எனக்கு. ரைட், அது முடியிட்டோம். அந்த மாதிரி அவர் போய் கருணாநிதியை பார்த்து கூட்டணி வச்ச உடனே கட்சி உடஞ்சி போகுது.
ஜனதா தளம் உடஞ்சி போய் எங்கள் அப்பா வந்து தமிழக ஜனதாங்கிற கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து, பழைய காங்கிரஸ்காரங்கெல்லாம் சேர்ந்து. அதில் பொன் விஜயராகவன், நாகர்கோவில் பொன்னாடாருடைய பையன் பொன் விஜயராகவனை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்தல் நெருங்குது. நெருங்கும் போது பொன் விஜயராகவன் டக்குன்னு நெல்லை ஜெபமணி, நம்ம முத்துகிருஷ்ணன், மணியன் இவங்கெல்லாம் சில மூத்த தலைவர்களெல்லாம் கன்சல்ட் பண்ணாமல் நேராக போய் ஜெயலலிதா கிட்ட ஒரு 10 சீட் வாங்கிட்டு சரண்டர் ஆகிட்டார். இது இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு தெரிய வந்த அப்புறமா அப்போ நாகராஜன் ஒருத்தர் பொருளாளர் இருந்தார் கட்சியில். அவர் காரில் வருவார், ஒரு சிவப்பு கலர் மாருதி காரில் வருவார். ஒன்றா போய் எல்லாரும் காந்தி சிலைக்கு போனோம். அப்போ மணியன் கூட இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். மணியன், கைலாசம், எங்கள் அப்பா, நானும் கூட போயிருந்தேன். அப்போது கைலாசம் வந்து இந்த மாதிரி பொண்ணு விஜயராகவன் பண்ண வேலைக்கு அவர் தலையில் தன்னுடைய செருப்பு எடுத்து தலையில் அடிச்சுக்கிட்டார். விஜயராகவன் பண்ண கொடுமையை தாங்காமல் செருப்பு, இன்னும் அந்த காட்சி எனக்கு பசுமையாக நினைவில் இருக்குது. அதற்கு பிறகு மீனாட்சி கல்யாணபுரத்தில் கட்சி தமிழக ஜனதா ஆரம்பிக்கிறாங்க. அதில் எங்கள் அப்பா நெல்லை ஜெபமணியை வந்து தலைவராகிறாரு. ஆன உடனே ஒரு மீட்டிங், ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஒன்று போடுறாங்க. கொருக்குப்பேட்டையில் பஸ் ஸ்டாண்டு, பஸ் டெர்மினஸ் பக்கத்தில் போடுறாங்க. அப்போது அந்த நாகராஜன் தான் அங்கே அப்பாவெல்லாம் கூப்பிட்டு போகிறார். மணியன் எல்லாரையும் அங்கே மீட்டிங் பிளேஸ் கூப்பிட்டு போவார். அன்னைக்கு இறங்கின உடனே இடத்த பார்த்துட்டு மணியனை வருத்தப்பட்டுருக்காரு. என்னடா சுடுகாட்டில் கொண்டு வந்து கூட்டத்தை போட்டுருக்கீங்க, கை காசை செலவழிச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கூட்டம் போடுறீங்க, சுடுகாட்டில் கொண்டு கூட்டத்தை போட்டுக்கிறீங்க அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா பேசிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு, தம்பி மணியன் தமிழர் மணியன் பேசுவார் அப்படின்னு இருக்காரு. ஒன்னா நிஜமாவே அருவி போல கொட்டினார். அன்னைக்கு பயங்கரமாக பேச்சு, பிரமாதமான பேச்சு, சரியான கூட்டம் வந்துருச்சு. அப்புறம் உடனே மணியன் வந்து, ஆமாம் நான் கூட என்னமோ நினச்சேன், பரவாயில்ல, சூப்பர் சூப்பர் அப்படின்னாரு. அந்த மாதிரி நிறையா கூட்டங்கள்லாம் பேசினார். அதற்கு பிறகுதான் அப்புறமா அவர் கட்சி மாறி லோக்சக்தி போனார். லோக்சக்தியிலேருந்து மூப்பனார்கிட்ட போகிறதுக்கு தயாரானார். அப்போது எனக்கு தகவல் கிடச்சி, நான் இப்போ 98 இருக்குன்னு நினைக்கல, 97 இருக்கும். நான் அவர்கிட்ட ஃபோனில் பேசுகிறேன். ஒரு கால் மணி நேரம் காலில் விழாத குறையாக கெஞ்சிறேன் ஃபோனில். ஐயா நீங்கள் ரொம்ப அற்புதமான ஆள், நீங்கள் வந்து இந்த மூப்பனாரெல்லாம் நம்பி கட்சி மாறி போகாதங்க, அந்த ஆள் உங்களை கவுத்துருவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசாமல் இப்போ அரசியலேருந்து இப்போதைக்கு ஒதுக்கிக்கிடுங்க, மக்கள் நல்லவன் யார் இருக்கிறான்னு தேடுவாங்க, அந்த சமயத்தில் நீங்கள் வாங்க, அது வரைக்கும் ஆன்மீகம் இலக்கியம் சொல்லி உங்களுக்கு மிகவும் பிடித்த சப்ஜெக்டை நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, போய் மூப்பனார்கிட்ட போய் சேராதங்க அப்படின்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். இல்லை மோகன்ராஜ், இது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லி போய் சேர்ந்துட்டாரு. அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். கருணாநிதி ஒரு பதவி கொடுத்தாருன்னு அங்கே போயிருந்தார். அப்புறம் அங்கேருந்து ஈழ பிரச்சனைக்காக தகராறு பண்ணிட்டு வெளியே வந்துட்டார். அப்போ ரஜினிகாந்தை ரொம்ப நம்பினார். இப்போ ரஜினிகாந்த் கை விட்ட உடனே விரக்தியின் எல்லைக்கு போய் அரசியலை விட்டு ஒதுக்கிட்டேன்னு சொல்றாரு. அந்த அவசியம் இல்லை ஐயா, திருப்பி மீண்டும் சொல்லுகிறேன், நல்லவர்களை மக்கள் தேடும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. 2021 தேர்தலில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். அதனால நீங்க அதுக்கு தயாராக இருக்கணும். ரஜினியும் ஒருவேளை உடல்நிலை சரியாகி வந்தாலும் வரலாம் மீண்டும். இதெல்லாம் ஒன்று முடிஞ்சு போகிற கதை கிடையாது. இல்லைனாலும் பரவாயில்ல, பலதை நினைத்துக் கொள்ளுங்கள். காமராஜ் தொண்டர்கள் எப்படிப்பட்டவர்கள், அந்த மீனாட்சி கல்யாண மண்டபத்தில் எவ்வளவு பிரமாதமாக நடந்தது அது. அதுக்கப்புறமா அந்த கொருக்குப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்த கூட்டம், திரளான கூட்டம் எப்படி நம்மளை ரசிச்சாங்க.
கைலாசம் போன்றவர்கள், கைலாசம் உங்களுக்கு மறந்துருக்காரு நினைக்கிறேன், சிட்லப்பாக்கம் கைலாசத்தை, அவரெல்லாம் எப்படி எவ்வளவு உணர்ச்சி பொங்கும், அந்த மாதிரி இன்னும் தமிழகம் பூரா ஊருக்கு 4 பேர் இருக்கிறாங்க ஜனதா கட்சிக்காரங்க. அதனால மாற்றத்தை கொண்டு வர முடியாது அப்படிங்கிற கவலையெல்லாம் இருக்காது. நீங்க கண்டிப்பாக மாற்றம் கொண்டு வர முடியும். அதுவும் காமராஜ் தொண்டர்களால் கொண்டு வர முடியும் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுகிறேன். 2021 தமிழ்நாட்டில் காமராஜர் தொண்டர்களின் ஆட்சிதான் வரும். இது காலத்தின் கட்டாயம், கண்டிப்பாக வரும். நீங்களும் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள். உங்களுடைய சேவை அப்போது எங்களுக்கு தேவை. ஜெய்ஹிந்த்.